உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பரானீரே. என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் தஞ்சமானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறே, உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறே, உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறே. ஆமென். அவருடைய பிரசன்னத்துல ஒரு குறைவும் கிடையாதுங்க.
ஆமென்.
ஆமென். அவருடைய பிரசன்னத்துல ஒரு குறைவும், ஒருவேளை நம்முடைய செயல்கள்ல நம்முடைய எண்ணங்கள்ல குறைவுகள் இருக்கலாம், ஆனா அவருடைய பிரசன்னத்துல ஒரு குறைவும் கிடையாது. ஆமென்.
ஆமென். ஆமென்.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஆமென்.
ஆமென். கர்த்தரை தேடுகிற நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அவருடைய பிரசன்னத்துல ஒரு குறைவும் இல்லை. ஆமென். நிறைவானவர் நம்மை நிறைவாய் நடத்தி வருகிறார். ஆமென். அவருடைய பிரசன்னத்துல உண்மையிலே நம்ம எல்லோரும் சேர்ந்து சொல்லலாம், வார்த்தைகளை உணர்ந்தவர்களாக, உங்க பிரசன்னத்துல சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறப்பா. ஆமென். உங்களுடைய சமூகத்திற்குள்ள நான் எப்பொழுதெல்லாம் வருகிறேனோ அப்ப என்னுடைய குறைவுகள் மாறி போகிறது ஆண்டவரே, என்னுடைய குறைவுகள் மாறி போகிறது. ஆமென். ஜீவ மார்க்கத்தை தெரியப்படுத்தினீர். உம்முடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்துல நித்திய பேரின்பமும் உண்டு என்று வேதம் சொல்கிறது. அவருடைய சமூகத்துல மாத்திரம்தான் பரிபூரண ஆனந்தம். ஆமென். அவருடைய சமூகத்துல மட்டும்தான் நித்திய பேரின்பம் இருக்குது. ஆமென். ஹல்லேலூயா. அந்த நித்திய பேரின்பத்தை பெற்றுக்கொள்வோமா? அந்த பரிபூரணத்தை பெற்றுக்கொள்வோமா? ஆமென். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஆமென் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லாமா? உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே. ஆமென். நம்ம ஒருவேளை இந்த நேரத்துல நம்ம குறைவுள்ளவர்களாக காணப்படலாம். ஏதாவது ஒரு விஷயத்துல குறைவுள்ளவர்களாக, பரிசுத்தத்துல குறைவுள்ளவர்களாக, ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைவுள்ளவர்களாக, நம் பொருளாதாரத்துல குறைவுள்ளவர்களாக, நன்மைகள்ல குறைவுள்ளாத உள்ளவர்களாக, ஆரோக்கியத்துல குறைவுள்ளவர்களாக, சந்தோஷ நிம்மதியில குறைவுள்ளவர்களாக ஒருவேளை நம்ம காணப்படலாம். இந்த வேளையில நம்ம எல்லோரும் சேர்ந்து கேட்கலாம், உதவாத என்னை உருவாக்குகிற உறவு, நிறைவா குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவு. உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே. உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறே, உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றினீர், மண்ணான என்னையே உம் கண்கள் கண்டதே. பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றினீர், மண்ணான என்னையே உம் கண்கள் கண்டதே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். மறுபடியும் யாருக்கிடலாம்? உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்க. உங்க சமூகத்துல குறைவில்லப்பா, உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். ஹalleluya, ஹalleluya. நிறைவானவரே, உம்மை ஆராதிக்கிறோப்பா.
ஆமென்.
ஹalleluya, ஹalleluya.
ஆராதனை ஆராதனை இயேசுவே, ஆராதிக்கிறோம் தேவனே.
நிறைவானவரே, உம்மை ஆராதிக்கிறோப்பா. ஆமென். உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்துல அப்பா மிதக்கிறவர்களாக நாங்கள் அலைய வேணாப்பா.
ஆமென்,
ஆமென்.
ஆமென்,
நாங்கள் மிதக்கணும்ப்பா உம்முடைய பிரசன்னத்துல, உம்முடைய பிரசன்னத்துல மிதக்கணும் ஆண்டவரே.
ஆமென், ஆமென்,
ஹalleluya, ஹalleluya. அப்பா அளவில்லாம உம்முடைய பிரசன்னத்தை ஊற்றுங்க தகப்பனே, உம்முடைய பிரசன்னத்தை ஊற்றுங்க தகப்பனே.
ஆமென். ஊற்றுங்க ஊற்றுங்க தேவனே.
ஓ ரபலா பக ரபல கரபல பரதி அந்த ரபா ஓ ரிமன கரபன கரபல.